வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா? இப்படி முடியுமா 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 முடியுமான்னு கேள்விக்குறியா வருதே சுவாமி. இந்த நேரத்தில் ஹெல்த் டிசார்டர், வெல்த் டிசார்டர், ஆமாம், கொஞ்சம் அசந்தீங்கன்னா தலையிலேயே கத்தி வச்சிருவான் டாக்டர். எச்சரிக்கை, எம்ஆர்ஐலாம் பண்ணி தெளிவாக வச்சுக்கோங்க. மெடிக்ளைம் பாலிசி குடும்பத்துக்கே போட்டுக்கோங்க, மெயினாக உங்களுக்கு போட்டுக்கோங்க. தலைமறைவு வாழ்க்கை சுவாமி, தலைமறைவு வாழ்க்கை, அது மேட்ரோ மேட்ரு. ஓரளவுக்கு அந்த மாத தேவைக்கான பணம் எங்கிருந்தோ வந்திருக்கும், ரைட்? ஏற்கனவே நீங்கள் சிக்கலில் இருக்கிறீங்க, ஹெல்த் டிசார்டர், வெல்த் டிசார்டர். இப்போ அதை அதிகப்படுத்தி லாஸ் அதிகமாக வருது. வரவு 100 ரூபானா செலவு 1000 ரூபாவாக இருக்குது. மீண்டும் படை மாண்ட நேரம் போ மவனே, தலைமறைவு, டோட்டலாக தலைமறைவு. இந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் தலையை வெளியே காட்டினா பிடிச்சி நேராக போடியா இருந்தாலும் செக் பவுன்ஸ் கேஸ்னு உள்ளே போட்டுருவோம். மாண்ட படையை தூக்கி நிமித்தும் காலம். மாண்ட படைனா மாண்டு போச்சு, எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தவிச்ச வாய்க்கு தண்ணி தருது, அதுதான் கரெக்டான வார்த்தை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் என்கின்ற பகைகேடு வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலத்திற்கு கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கும்பராசி என்பதில் ஏற்கனவே 7.5 சனியில் இருக்கீங்க. சரி வாங்க, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு உங்களுக்கு என்ன வந்து வானமண்டல தகவல் வருதோ அதை அப்படியே கொட்டிடுறேன் உங்ககிட்ட. ரைட், அதுதான் நடக்கும். வருகின்ற 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PMக்கு உங்கள் மனோநிலை எப்படி தெரியுமா இருக்குது? மனசு ஃபுல்லாக கேன்சர் சாமி, புத்துநோய். அதுக்காக வந்து புற கேன்சர் இல்லை, அக கேன்சர். அரிக்குது. எதனால் அரிக்குது? சொத்தை காப்பாற்ற முடியுமா? ஸ்டேட்டஸை காப்பாற்ற முடியுமா? குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா? இப்படி முடியுமா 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 முடியுமான்னு கேள்விக்குறியாக வருதே சுவாமி, கேள்விக்குறியாக வருது. மனைவி மட்டும் தைரியமாக இருங்க, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. தலையில் ஒரே போர்க்களமாக இருக்குது. அப்படி தான் ஆரம்பிக்குது. சரி வாங்க பார்ப்போம், வானமண்டலத்தை சுற்றி காட்டும்போது ஏதாவது நல்லது நடக்குதான்னு. அப்போ தான் என் வாயில் வரும் டக்குன்னு வானமண்டலத்துக்குள்ளே போகும்போது தான். இப்போ ரைட், 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 இந்த நேரத்தில் ஹெல்த் டிசார்டர், வெல்த் டிசார்டர். ஆமாம், கொஞ்சம் அசந்திங்கன்னா தலையிலேயே கத்தி வச்சுருவான் டாக்டர். எச்சரிக்கை, எம்ஆர்ஐலாம் பண்ணி தெளிவாக வச்சுக்கிங்க. மெடிக்ளைம் பாலிசி குடும்பத்துக்கே போட்டுக்கோங்க, மெயினாக உங்களுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கும் சகோதரன் இளைய சகோதரனுக்கு சண்டை வருது, உங்களுக்கும் இளைய சகோதரிக்கு சண்டை வருது. நீங்கள் தொழிலாளியாக இருந்தீங்கன்னா முதலாளி கூட சண்டை போடுறீங்க, நீங்கள் முதலாளியாக இருந்தால் தொழிலாளி உங்க கூட சண்டை போடுறான். இப்படிப்பட்ட பலன்கள் தான் 15/3/24 முதல் 23 ஏப்ரல் 2024ன்னு. அங்கிருந்து கிளம்பி வந்தீங்கன்னா 30 மார்ச் 2024 முதல் 24 ஏப்ரல் 2024 ஏதோ அந்த மாதத்தினுடைய தேவைகள் பூர்த்தியாச்சு. ஹோம் லோன் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், சமாச்சாரம் பண்ணணுன்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வீட்டு தேவைகள் பொருட்கள், வாஷிங் மிஷின் சமாச்சாரம், டிவி, ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் இதெல்லாம் வாங்கி போட்டோம். பிறகு தாயின் உடல் நலத்துக்காக கொஞ்சம் பணம் போட்டோம். மொத்தத்தில் மெடிக்கல் பாலிசி போட்டுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். குடும்பத்துக்கே ஃப்ளோட்டர் பாலிசி ஒரு 10 லட்சத்துக்கு எடுங்க. அங்கேருந்து வாங்க 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024 இந்த காலகட்டம். அங்கிருந்து வாங்க 1 மே 2024, 19 கிடையாது, 1 மே 2024 டு 14 மே 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? அதாவது 2023 ஏப்ரல் டு 24 ஏப்ரல் 30 வரலும் உங்களுக்கு படை மாண்டு போச்சுன்னா அதுக்கு முன்னாடி 11 வருஷம் நீங்கள் சம்பாதிச்ச சொத்து எல்லாம் சுனாமி அடிச்சுன்னு போயிடுச்சு. எப்படி போச்சுன்றது மேட்ரு இல்லை. போச்சு, கன்சாமி கிட்ட போச்சா, முன்சாமி கிட்ட போச்சா, காதர்பாய் கிட்ட போச்சா, அந்தோனி கிட்ட போச்சான்றது தான் முக்கியம். போச்சுன்றது தான் முக்கியம். அது போச்சு 1 மே 24 முதல் 14 மே 25. அங்கேருந்து கட் பண்ணால் அதுதான் 1 மே 23 முதல் 1 மே 24 வரலும் போச்சு. இப்போது 1 மே 24 முதல் இப்போ 1 மே 24 முதல் 14 மே 25 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் தெரியுமா? தலைமறைவு வாழ்க்கை சுவாமி, தலைமறைவு வாழ்க்கை. அது மேட்ரோ மேட்ரு. அதுதான் 1 மே 24 முதல் 14 மே 25 தலைமறைவு வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. எதுக்காக தலைமறைவு? எப்படி இருந்தனோ இப்படி ஆயிட்டனே. How I lived now I am living. How I lived now I cannot live like that. அதனால் அடுத்தது இந்த நேரத்தில் இந்த 1 மே 24 14 மே 24 நல்ல அழகான மலரை பார்த்தாலும் வந்து உங்களுக்கு ரசிக்க தோணாது. அழகிய பெண்ணை பார்த்தாலும் ரசிக்க தோணாது. உங்கள் மனைவியே லக்ஷ்மி மாதிரி, மகாலட்சுமி மாதிரி அழகாக இருந்தாலும் ரசிக்க தெரியாது. மனசுக்குள்ளே சின்ன குழந்தைகள் சொல்லிழுது யாழ் இழுந்து மக்கள் தம் மழலை குரலை கேட்பது அதை விட இனிதுன்றான் பாருங்க. அதை கூட கேட்க முடியாது உங்களால். மனசுக்குள்ளே ஒரு இருள் சூழ்ந்த நேரம் தான் 1 மே 24 முதல் 14 மே 25. அங்கிருந்து வந்தீங்கன்னா 19 மே 24 முதல் 12 ஜூன் 24 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்னா ஓரளவுக்கு அந்த மாத தேவைக்கான பணம் எங்கிருந்தோ வந்திருக்கும். ரைட்? ஆமாம், கையை விட்டு போகிற வீட்டை காப்பாற்றிருப்பீங்க, கையை விட்டு போகிற டூ வீலரை காப்பாற்றிருப்பீங்க, காரை காப்பாற்றிருப்பீங்க. அதுதான் டைம். அங்கேருந்து வந்தால் 29 ஜூன் 24 முதல் 15 நவம்பர் 24 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு முக்கியமான
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஏற்கனவே நீங்கள் சிக்கலில் இருக்கிறீங்க, ஹெல்த் டிசார்டர், வெல்த் டிசார்டர். இப்போ அதை அதிகப்படுத்தி லாஸ் அதிகமாக வருது. வரவு 100 ரூபானா செலவு 1000 ரூபாவாக இருக்குது. அப்படி இருக்குது சாமி. சும்மா எத்தனை காலத்தான் வரவு எட்டுனா செலவு பத்துனான்னு, எட்டனா பத்தனா காலம் போச்சு. இப்போ 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி அப்படி போகுது. வரவு 1000, செலவு 10,000, வரவு 10,000, செலவு லட்சம், வரவு 1000 லட்சம், செலவு 10 லட்சம் அப்படி போகுது. அவங்கவுங்க விரலுக்கேற்ற வீக்கன்ற ஜாதகத்தை வீக்கத்துக்கு ஏற்ப தான். விரலுக்கு ஏது வீக்கம், ஜாதக வீக்கத்தை தான் விரல் வீக்கம்னா ரைட். ஆமாம், அதனால் இந்த 29 ஆமாம் ஜூன் 24 முதல் 15 நவம்பர் 24 உங்களுடைய வரவை விட செலவு அதிகமாகுது. ஆமாம், ஹெல்த்துக்காக செலவு, ஆப்ரேஷன் செலவு, ஆமாம், டாக்டர் செலவு, வட்டிக்காரனுக்கு பணம் கட்டுற செலவு, இப்போ எல்லாம் போகுது. அங்கிருந்து வந்தீங்கன்னா 8/10/24 முதல் 4/2/25 என்ன மாதிரி காலகட்டம்? அற்புதமான காலகட்டம் ஜாமி இது. எந்த இதில் அற்புதம்? கெட்டதில் அற்புதம், நல்லதில் கிடையாது. ஜோதிஷம் அப்படி தான் சாமி சொல்லுது. மரணத்தை கூட மரண யோகம்னு சொல்லுது. நிறைய பேர் அதை பற்றி யோசிக்க மாட்டான். சித்த யோகம் நல்ல நேரம், அமிர்த யோகம் அமிர்தம் வருதுன்னுவான். மரணத்தையும் யோகன்றான். ஏன்னா அடுத்தது நீ பிறகிற இல்லை, பிறப்பில்லைன்னா யோகம் சொல்ல மாட்டான். அதனால 8/10/24 முதல் 4/2/25 இந்த காலகட்டம் மீண்டும் படை மாண்ட நேரம். போ மகனே, தலைமறைவு, டோட்டலாக தலைமறைவு. இந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் தலையை வெளியே காட்டினா பிடிச்சி நேராக போடியாக இருந்தாலும் செக் பவுன்ஸ் கேஸ்ன்னு உள்ளே போட்டுருவோம். ஆமாம், சிறை வாழ்க்கை மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். வெளியே வந்து மூஞ்சியே காட்டுறதுக்கு உங்களுக்கே பிடிக்காது. உங்களை வான்னு வந்து பிரதம மந்திரியே கூப்பிட்டாலும் போயா அப்படின்ட்டுவீங்க. அதுதான் 8/10/24 முதல் 4/2/25 வரலும் அப்படி தான் மனசு இருக்கும். பிறகு 20/10/24 முதல் 21, அதே மாதிரி இந்த 8/10/24 4/2/25 வீடு கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாகனம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் சொத்து சுகங்கள் கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போயே சொல்லிட்டு முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. அடுத்தது 20/10/24 முதல் 21 ஜனவரி 25 வரை இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு சிறு வந்து முன்னேற்றம், அவ்வளோதான். பெரும் முன்னேற்றம் இல்லை, சிறு முன்னேற்றம். முயற்சியிலையும் சிறு முன்னேற்றம். அடுத்தது 28 ஜனவரி 25 முதல் 31 மே 2025 இந்த காலகட்டம் மீண்டும் வந்து ஆமாம் மாண்ட படையை தூக்கி நிமித்தும் காலம். மாண்ட படைனா மாண்டு போச்சு, எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தவிச்ச வாய்க்கு தண்ணி தருது. அதுதான் கரெக்டான வார்த்தை. இந்த 28 ஜனவரி 25 முதல் 31 மே 2025 தவிச்ச வாய்க்கு தண்ணீர் வருகிறது, தண்ணீர் வருகிறது, தண்ணீர் வருகிறது. மீண்டும் அந்த மாத தேவைகளுக்கான பணம் வருகிறது. அதன் மூலமாக EMI, car loan, home loan எல்லாத்தையும் கட்டுறீங்க. எங்களுக்கு அதெல்லாம் இல்லை சுவாமி, அந்த அளவுக்கு கொடுப்பேன் எங்கள் ஜாதகத்தில் இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் வாடகைன்னு ஒன்று இருக்கும்ல, அதை கட்டுறீங்க போங்க.
அடுத்ததாக 29 மார்ச் 2025. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த தலையில் உள்ள பாரம் கொஞ்சம் குறைஞ்சி வாயில் போய் அந்த பாரம் உட்காருது சாமி. இப்போ அடுத்ததாக இந்த தமிழ் புத்தாண்டு பகைகேடு வருடம், வடமொழியில் குரோதி வருடம் நிறைவடையும் போது உங்கள் மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM உங்கள் மனோநிலை எப்படி தெரியுமா இருக்குது? அசிங்கம், அவமானம், மானபங்கத்தில் இருக்குது சுவாமி, மானபங்கத்தில் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்கோ. யாரால? தொழிலால், முயற்சியால், இளைய சகோதரத்தால், இளைய சகோதரியால், 5-6 வகையான மானபங்கத்தோடு நிறைவடையுது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க என்று கூறி, இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற கும்பராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அது உங்களை தக்க நேரத்தில் தலை காக்கும். அதுதான் உண்மையான தர்மம். அன்னதானம்லாம் கிடையாது. அந்த சோத்தை போட்டால் அவனுக்கு காலம் ஃபுல்லாக சோறு போடுவீங்களே நீங்கள். இதை சொன்னீங்கன்னாக்கா அவனை காலம் ஃபுல்லாக அவனை காப்பாற்றுற மாதிரி இருக்கும் ஒரு ஆபத்தில் இருந்து. ரைட் என்று கூறி, இதுதான் இதுவரையிலும் 12 நிலைகளில் தேதி மாத வருடம் துல்லிதமாக கூறினேன். கும்பராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் என்கின்ற பகைகேடு வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.